நீங்க பார்த்துட்டு இருக்கிறது உங்களோட Happy and Strength channel. இன்னைக்கு நம்ம பார்த்தீங்கன்னா மாயனூர்ல இருக்க அம்மா பூங்காவுக்கு தான் வந்திருக்கோம். இன்னைக்கு ஒரு சூப்பரான பிக்னிக் பிளேஸு அம்மா பூங்கா. ஸோ இந்த சேனலை பார்க்குறவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா ஒவ்வொரு நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு தேடி வரும். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளார போகலாம்.
வீடியோ பார்க்குற நேயர்கள் உங்களுக்கு ஏதாச்சும் வேலை இருந்துச்சுன்னா உங்கள் வேலையெல்லாம் கொஞ்ச நேரம் ஒதுக்கி விட்டுட்டு காதில் ஹெட்ஃபோனை தூக்கி மாட்டிட்டு என் கூட வாங்க. இப்போ தான் என்ட்ரன்ஸு நம்ம அம்மா பூங்கா வரோம். இதில் வந்து சிறியவர்களுக்கு ஒரு 10 ரூபாயும் பெரியவர்களுக்கு ஒரு 20 ரூபாயும் வசூல் பண்ணுறாங்க. இதுதான் என்ட்ரன்ஸு. என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா இந்த மரத்தில் அழகான ஆர்ட்டெல்லாம் வரைஞ்சி வச்சுருக்காங்க. அதை அப்படியே பார்த்து ரசிச்சுட்டு அந்த பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே பச்சை பசேர்னு ரொம்பவே அழகாக சிறப்பான ஒரு அட்மாஸ்பியரோட நம்ம உள்ளே போகிறோம். அப்படியே உங்களோட ரைட் சைடில் திரும்பி உள்ளே போனீங்கன்னா இங்கேயே ஒரு சின்னதாக ஒரு அங்காடி மாதிரி வச்சுருக்காங்க. அதில் வந்து ஜூஸு, சிற்றுண்டிகள் எல்லாமே நிறையவே இருக்குது. உங்களுக்கு தேவையானதை நீங்கள் வாங்கிக்கலாம். ரேட் எல்லாமே பார்த்தீங்கன்னா நார்மல் ரேட்டு தான். இங்கே பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ்லேயே சின்னவங்க விளையாடுற மாதிரி ஒரு சர்க்கிள் வச்சுருக்காங்க. மேலெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா அடர்ந்த மரங்க. உள்ளே கொஞ்சம் கூட வெயில் அடிக்கல. உள்ளே அப்படியே நடக்கும்போது பார்த்தீங்கன்னா உள்ள அப்படியே ஜில்லுன்னு அந்த ஓடையோட காற்று, அப்புறம் வந்து இந்த மரங்களோட நிழல் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஜில்லுன்னு இருக்கு. கொஞ்சம் கூட எந்த இடத்துலையுமே வெயிலே இல்லை. அப்படியே மெதுவாக நடந்து வரோம். அங்கே பார்த்தீங்கன்னா கொக்கு, அப்புறம் வாத்து, யானை, நாய், இந்த மாதிரி உருவங்களில் குழந்தைங்க பார்த்து ரசிக்கிற மாதிரி உருவங்களில் எல்லாமே வச்சுருக்காங்க. அங்கங்கே சின்ன சின்ன போர்டுகள் எல்லாம் வச்சுருக்காங்க. புல் தரையில் நடக்கக்கூடாது, சிறுவர்கள் விளையாடக்கூடிய இடம், குப்பைகளை போடாதீங்க, இந்த மாதிரி எல்லாம் சின்ன சின்ன போர்டெல்லாம் வச்சுருக்காங்க. ஆனால் உள்ள பூங்கா பார்த்தீங்கன்னா ரொம்பவே நீட் அண்ட் க்ளீனாகவே வச்சுருக்காங்கங்க. இவங்க சார்ஜஸ் வாங்குறதுக்கு ஏற்ற மாதிரி தரைகளும் ரொம்ப பெருக்கி நீட்டாகவே அழகாக வச்சுருக்காங்க. மெதுவாக உள்ளே போக போக சின்னவங்கெல்லாம் விளையாடுற இடம்லாம் வருது நம்மளுக்கு. உள்ளே கொஞ்சம் நடந்து போகும்போது பார்த்தீங்கன்னா சின்ன பசங்க விளையாடுற மாதிரி இடம் இருக்குது. அங்கே ஒரு குட்டி பையன் அழகாக விளையாண்டுட்டு இருக்கா. அப்படி அவரையும் அப்படியே வீடியோ எடுத்துட்டு உள்ளே போனோம்னா சர்க்கிள் விளையாட்டு, அந்த ஜம்பிங் கேம் மாதிரி அந்த மாதிரியான நிறையா வச்சுருக்காங்க. குடிக்கிறதுக்கு அங்கேயே சின்ன சின்ன தொட்டிகளில் தண்ணி வச்சுருக்காங்க. நம்ம வேணால் குடிச்சிக்கலாம். அது உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா வீட்டில இருந்தே நீங்கள் தண்ணி கொண்டு வந்துருங்க. இது எல்லாமே சிறுவர்கள் விளையாடக்கூடிய இடம். ரொம்பவே அழகாகவும் ஒரு குப்பை கூட இல்லாமல் ரொம்பவும் நீட் அண்ட் க்ளீனாகவும் அழகாக வச்சுருக்காங்க. உள்ளே அப்படியே மெதுவாக தள்ளி போனோம்னா இந்த இடத்துல தான் கொஞ்சம் லைட்டாக வெயில் அடிக்குது. இது என்னன்னு பார்க்கலாம். அப்படியே என் கூடவே வாங்க.
இதுதான் கலையரங்கங்களாம். இந்த இடத்துல கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டு வெயில் அடிக்கிற மாதிரி இந்த கலையரங்கம் அமைச்சு வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நிழலான இடமும் இருக்குது. இதுதான் அந்த கலையரங்கம். இந்த இடமும் அவ்வளோ அழகாக நீட் அண்ட் க்ளீனாக வச்சுருக்காங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த வீடியோவில் உங்களுக்கு எந்த இடம் பிடிச்சிருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து ஒரு ஃபவுண்டனு. இது அதிகமாக குப்பை விழுகுது அப்படின்ட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருக்காங்க. ரொம்பவே அழகாக இருக்குங்க. எல்லா இடத்துலையுமே பச்சை பசேர்னு ரொம்பவும் அழகாக சின்ன சின்ன பூக்கள் எல்லாம் மனசுக்கு அவ்வளோ அமைதியாக காட்சியளிக்குது. இது பெரியவங்க விளையாடுற மாதிரி இடம் இருக்குது. பெரிய சர்க்கிள், ஊஞ்சல், அப்புறம் சீசா, இந்த மாதிரி கேம்ஸ் எல்லாம் இங்கே இருக்குது. உங்களுக்கு ஏதாச்சும் ரிலாக்ஸேஷனாக இருக்கணும், மன அமைதி கிடைக்கல அப்படின்னா நீங்கள் வந்து இந்த இடத்துல வந்து உட்காந்துருந்து ரொம்பவே அமைதியாக ஒரு ஃபீலோட நீங்கள் வெளியில் போகும்போது போகலாம்.
பார்த்தீங்கன்னா சின்னவங்க முதல் பெரியவங்க வரைக்கும் விளையாடுறதுக்கு எல்லாமே பார்த்தோம் நம்ம. அதை பார்த்துட்டு நம்ம இங்க வந்தப்ப மீன்கள் அருங்காட்சியகத்துக்கு நம்ம உள்ள வந்திருக்கோம். இதுக்கு உள்ள போகும்போது காலணிகள் எல்லாம் வெளியில விட்டு தான் உள்ள போகணுமா. வாங்க போலாம். உள்ள வந்ததும் பார்த்தீங்கன்னா மீன் தொட்டியில அழகழகான மீன்கள் வந்து அப்படியே உயிரோட வச்சிருக்காங்க. மஞ்சை, வெள்ளை இந்த மாதிரி நிறங்கள்லாம். அதுக்கப்புறம் இது ஒரு வகையான மீன். அப்படியே பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே தொட்டி தொட்டியா அப்படியே அழகான மீன்களெல்லாம் அப்படியே வச்சிருக்காங்க. பார்க்கறதுக்கே ரொம்ப அருமையா இருக்கு. இது கோல்டு ஃபிஷ்ஷு. இது ஏஞ்சல். இதை பாருங்க, நம்மளை உத்து பார்த்துட்டு இருக்கு. இதுக்கு கீழேயே குட்டி குட்டியான மீன்கள்.
உங்க வீட்டில் இந்த மாதிரி மீன்கள் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா என்ன மீன்கள் வளர்க்குறீங்க அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த மீன்கள் எல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, இங்கே என்னென்ன வகையான மீன்கள் வச்சிருக்காங்க அப்படின்ட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. எந்த மீன் உங்களுக்கு அதிகமாக பிடிச்சிருக்கு அப்படிங்கிறதையும் இதில் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க.
உங்களுக்கு ரொம்பவே பிடிச்ச மாதிரி இருக்கும்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பார்த்தவங்க எல்லாமே இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டன் அழுத்துங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம சப்ஸ்கிரைபராகவே ஆயிருங்க. நன்றி. மீண்டும் ஒரு புதிய நிகழ்ச்சியோட உங்களை நான் சந்திக்கிறேன்.